கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லும்போது தாவீதின் குடும்பம் ஒரு தாவீதின் குடும்பம் தாவீதின் இந்த கூடாரமானது ஒரு காலத்துல நல்லா இருந்துச்சு தாவீதோட குடும்பங்கள். அதுக்கு பிறகு அவரோட மீதல் நிமித்தம் பாவங்கள் நிமித்தம் தேவன் அதை தாழ்த்தி போடுகிறார். பிற்காலத்துல ரொம்ப தாழ்த்தப்பட்டு இருக்கும்போது அப்படி காலங்கள் போகுது. கர்த்தருடைய பழைய கர்த்தருடைய இருப்பு அநேக காலங்களுக்கு பிறகு கர்த்தருடைய வாக்குத்தத்தம் வருது, நான் மறுபடியும் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பேன். அதை எப்படி எடுப்பார்னா, முன்னாடி இருந்துச்சுல்ல தாவீதின் காலத்துல அந்த தாவீதின் குடும்பம் எப்படி இருந்துச்சு, தாவீது கூட வேறு, தாவீதுடைய அந்த ஒரு அரசாட்சி, தாவீதுடைய எல்லா மகிமையும் இருந்த மாதிரி மறுபடியும் அந்த குடும்பத்துக்கு மறுபடியும் அந்த கூடாரத்துக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. அது எப்படி இருக்குமானா, என்னெல்லாம் பண்றாருன்னா திறப்புகளை அடைக்கிறார். திறப்புகள் அடைக்கும் போது தேவையில்லாத எந்த ஒரு வீடு காம்பவுண்டு உடஞ்சிருக்க காம்பவுண்டை கெட்டுறது மாதிரி அடைக்கிறார். பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன். முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, மகிமையா இருந்துச்சு, அதே மாதிரி ஸ்தாபிப்பேன்னு சொல்றார். இந்த வேலையிலுமே நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளையும் கர்த்தர் நம்முடைய வீடும் நம்மளுடைய குடும்பம் விழுந்து போயிருக்கலாம். குடும்பம் விழுந்து போயிருக்கலாம்னா வீட்டுல எல்லாம் அப்பா அம்மா பிள்ளைகள் இருப்பாங்க. ஆனா இந்த குடும்பம் உள்ள ஒரே சமாதானம் இல்லாம தேவ சமூகத்தை விட்டு தள்ளி போயிருப்போம். நமக்கு சேர்ந்த குடும்பமா இருக்கலாம், ஆனா ஆவிக்குரியதுல நம்ம வீடுகள் பார்த்தீங்கன்னா இடிக்கப்பட்டு இருக்கும். நம்ம குடும்பம் கூடாரம் விழுந்து கிடக்கும். அப்படி இருக்குமா நம்ம அதனால எவ்வளவு வியாதி இருக்கும், எல்லா ஆட்கள் இருப்பாங்க. ஆனா வியாதி, தரித்திரம், பிரச்சனை, சமாதானம் இல்லாம எல்லாமே போயிட்டு இருக்கும். ஆனா ஒரு காலத்துல கர்த்தர் சாட்சியா வச்சிருக்கலாம். ஆனா அந்த இப்ப இன்னைக்கு இருக்க லைஃபுக்கும் முன்னாடி பழைய கடந்தது பாத்தீங்கன்னா அதோட கீழே தாழ்த்தப்பட்டு போயிருப்பீங்க. அப்படிதான் இருக்குமானால் இந்த ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட நம்ம அர்ப்பணிப்போம். நம்மளோட தேவ பாவங்களை ஏதாவது பாவங்கள் மன்னிக்கப்படாத மன்னிப்பு கேட்போம். கண்டிப்பாக இந்த வேளையில யாரெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்களோ உங்களுடைய கூடாரத்தையும் கர்த்தர் மறுபடியும் எடுப்பித்து கட்டுவார். விசுவாசத்தோடு ஜெபிப்போம். கண்டிப்பாக மறுபடியும் எல்லா அடைப்புகளும் எல்லா திறப்புகளும் அடைக்கப்படும். முன்னாடி பூர்வ நாட்கள் இருந்தது போல முன்னாடி உங்களுக்கு ஒரு சீர் இருந்துச்சுன்னா அதே சீரை அதை விட அதிகமாக மகிமையை தேவன் தருவார். இந்த வேளையில் நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம வாழ்க்கையில தவறுகளை சரி செய்வோம். அர்ப்பணிப்பு கத்துக்கிறதுல கண்டிப்பாக உங்க வாழ்க்கையிலையுமே தாவீதின் கூடாரத்தை மறுபடி எடுப்பித்து கட்டு தேவன் உங்களுடைய கூடாரத்தையும் உங்களுடைய வீடையும் மறுபடி கட்டுவார். பூர்வ நாட்களில் இந்த மகிமை கொடுப்பார். பூமியில் எல்லாம் சாட்சியை தருவார், கிருபை செய்வார். பூமியிலும் சாட்சி தருவார், பரலோகத்தில் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் உங்க கர்த்தர் வருவதற்கு உங்களை சாட்சியாக பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.